வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். ஒரு கதை. ஒரு படகு துறையிலே ஒரு படகிலே ஏறுவதற்காக சிலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த படகை ஓட்டுகிறவன் வரவில்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒருத்தர், அந்த அந்த வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்கள ஒருத்தர், இந்த போட் எப்படிலாம் இயங்குது, அது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி அது இயங்குகிறது, அது எப்படி இயக்க வேண்டும், அதனுடைய பார்ட்ஸ் என்ன, எல்லாத்த பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கார். டைம் பாஸ் ஆகிறதுக்கு அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இப்படிலாம் போகுது, இப்படி இருக்கிறதுனால தான் நம்ம பயணப்பட முடியுது, இப்படிலாம் பண்ணோம் அப்படிலாம் பண்ணோம் பேசிகிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அந்த படகு ஓட்டுறவன் வரலை. இவங்களும் இவர்கிட்ட கதெல்லாம் கேட்டு பார்த்தாங்க. இவர் போர் அடிக்காமல் இருக்க கதெல்லாம் சொன்னார். போட்டை பற்றி டீட்டெயிலாக சொல்லிட்டார். அது எப்படி செய்யப்படுகிறது, எப்படி இல்லை இயக்கப்படுகிறது எல்லாம் சொல்லிட்டார். கொஞ்ச நேரம் ஆனவுடனே அந்த படகோட்டி வருவதாக தெரியவில்லை. அப்புறம் ஆள் அடித்து பார்த்தாங்க, அவன் இன்னைக்கு வர்றது டவுட்டுங்கிற மாதிரி தகவல் வந்துருச்சு. உடனே ஒருத்தர் சொன்னாராம், ஐயா இவ்வளோ நேரம் நீங்கள் போட்டை பற்றி சொன்னீங்க, இப்போ படகு அந்த போட் ஓட்டுறவன் வரமாட்டேன்ட்டாங்க, நீங்கள் வேணால் ஓட்டுங்களேன். ஆ எனக்கு ஓட்டெல்லாம் தெரியாதுன்னாரா. என்னங்க இவ்வளோ நேரம் போட்டை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக சொன்னீங்க, அவ்வளோ சிறப்பாக சொன்னீங்க, எல்லாத்தையும் தெளிவாக சொன்னீங்க, உள்ளே இருக்கிற பார்ட்ஸை பற்றி சொன்னீங்க, எல்லாம் சொன்னீங்க, ஓட்ட தெரியாதுன்றீங்களேன்னு உடனே அவர் ஒரு பதில் சொன்னாராம். இந்த போட் எப்படி இயங்குகிறது என்று எனக்கு தெரியும், இதை எப்படி இயக்குவது என்று எனக்கு தெரியாது. இந்த போட் எப்படி இயங்குகிறது என்று எனக்கு தெரியும், அதை எப்படி இயக்குவது என்று எனக்கு தெரியாது. அருமையானவர்களே, இன்னைக்கு திருச்சபையில் பலர் இருக்கிறாங்க. சர்ச்சை பற்றி எல்லாம் தெரியும், எப்படி சர்வீஸ் நடக்கும், எந்த பாட்டு போடணும், எந்த கலரில் வந்து அந்த ஹால் ஹால்டரில் வந்து ஸ்டோலோ போடணும், அது போடணும், இது போடணும், எல்லாம் தெரியும். திருச்சபை எப்படி இயங்குகிறது, எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பாட்டு போடணும், எந்த போர்ஷனை வாசிக்கணும், அப்படியெல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். ஒரு திருச்சபை ஒரு எப்படி இயங்குகிறது என்று தெரியும். ஆனால் ஒரு திருச்சபையில் அவர்கள் எப்படி இயங்க வேண்டும் என்பது யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி ஒரு திருச்சயத்தை பற்றி நிறைய பேசுகிறான், அப்படிலாம் இருக்குது அப்படி இருக்குன்ற, அவன் அதிலே செயல்படுகிற பொழுது ஜீரோவாக இருக்கிறான். எனவே நம்மை சுற்றி இருக்கிற உலகம் எப்படி இயங்குகிறது என்று தெரிந்து வைத்துக் கொள்வது என்பது வேறு, அந்த உலகத்திலே நான் எப்படி இயங்க வேண்டும் அல்லது சூழல்களை எப்படி நான் இயக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலானோர் பேர் எல்லாத்தையும் தெரிந்து வைத்துக் கொள்கிறார்கள். பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், அவர்களுடைய அனுபவம் என்று வருகிற பொழுது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனவே தெரிந்து வைத்துக் கொள்வது என்பது வேறு, செயல்படுத்தி பார்ப்பது என்பது வேறு. இரண்டுக்கும் உள்ள நுட்பமான வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பலர் என்ன செய்கிறாங்க, வந்து இதை பற்றி எனக்கு தெரியும், அதை பற்றி எனக்கு தெரியும், அதை பற்றி எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும், ரைட். இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரியுமானா அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இயங்குதுன்னு தெரியும், ஆனால் எப்படி இயக்குறதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இயங்குவதை தெரிந்து பிரயோஜனம் இல்லை. அப்போ அவங்க அந்த சுற்றி கதை கேட்டவங்களாம் சொன்னாங்க, எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லைங்க, எப்படி இயக்கணும்னு தெரிஞ்சாதான் அடுத்த கரைக்கு நம்ம போய் சேர முடியும். எனவே என்னை சுற்றி இருக்கிற சமூகமோ உலகமோ என் திருச்சபையோ எப்படி இயங்குகிறது என்று தெரிந்து வைத்துக் கொள்வதில்லை, அதிலே நான் எப்படி இயக்க வேண்டும், அதை எப்படி நான் எனதாக்கி கொள்ள வேண்டும், அதில் எப்படி என்னுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும், அதிலே எப்படி நான் அர்த்தமுள்ளவனாக வாழ வேண்டும், அதிலே எப்படி நான் கிறிஸ்தவ சாட்சியாக வாழ வேண்டும் என்று நம்மை குறித்து, நம்முடைய நிலைமையை குறித்து நாம் தெரிந்து வைத்துக் கொள்வதுதான் ஒரு நல்ல கிறிஸ்தவ, நல்ல சமூக, நல்ல மனித வாழ்க்கையாக இருக்கும் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.